ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். மட்டன் தண்ணி குழம்பு கிடா விருந்து ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தண்ணி குழம்பு மசாலாலாம் வறுத்து அரைச்சி வந்து செஞ்சாதான் நல்லாயிருக்கும். ஹாஃப் கேஜி மட்டனுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் வரையிலும் சாப்பிட்லாம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு இன்ச் பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரே ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து வறுத்துக்கோங்க. இது வறுப்பட்டதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் வரமல்லி சேர்த்து அதையும் வந்து வறுத்துக்கோங்க. இது எல்லாமே வறுக்கும்போது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வந்து வறுத்துக்கோங்க, கரிஞ்சிடாமல் இருக்கும். காரத்துக்கு ஏற்ப மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பத்து போல் வந்து வரமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து ஆற வச்சுடுங்க. குழம்புக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான், வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இதை வந்து ஒரு பிளேட்டில் இப்போ ஆற வச்சுட்டு சேம் அதே பானை வந்து சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது ரெண்டையும் வந்து மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு மட்டன் தண்ணி குழம்பு குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். மூணு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் கால் கப் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணி வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மட்டன் வந்து சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து நான் வேக வைக்காம தான் வந்து சேர்த்துருக்கேன். அப்படியே நம்ம மசாலாலாம் வந்து சேர்த்தோம் அப்படின்னா மட்டனில் இருக்க அந்த பச்சை வாசனைலாம் அப்படியே குழம்புல இருக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வந்துட்டு அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மட்டன்ல இருந்து லைட்டாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூடவே வந்து ஒரே ஒரு தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு கூடவே வந்துட்டு மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம குழம்புக்கு வந்து அரைச்சிருந்தோம் இல்லையா, சின்ன வெங்காயம் மசாலாலாம் வந்து சேர்த்து அதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்குங்க. தண்ணி குழம்பு அப்படிங்கிறதால திக்காக இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் வந்து செக் பண்ணி இதை க்ளோஸ் பண்ணி நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாம். ஒரே ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. கறி நல்லா சாஃப்டாக வெந்து கிடச்சிடும்.
இப்போ சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஏழு எட்டு முந்திரி பருப்பு கூடவே ஒரு ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்து வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா ரெண்டு பீஸ் தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. விசில் செட்டில் ஆனதுக்கப்புறமா குக்கர் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணலாலும் பரவாயில்ல, குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய், கசகசா, முந்திரி வந்து சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இதில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை லைட்டாக வந்துட்டு அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி குழம்பை இறக்கிடலாம். மட்டன் தண்ணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.